அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநரை ஒன்றிய அரசு நியமிக்கிறது. இந்த ஆளுநர் பதவி என்பது பொதுவாக ஒரு அலங்கார பதவி என்று சொல்வார்கள். அதனால தான் அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்றெல்லாம் முன்பு ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார். ஆளுநர் மாளிகையில் ஏராளமான செலவுகள், ஆளுநருக்கு செலவு என்று கோடிக்கணக்கில் மக்கள் வரிப்பணத்தில் செலவாகிறது. அவருடைய பணி என்று பெரிதாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட மாநில அரசுக்கு ஒத்துழைப்பு தருவது, அவர்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற தீர்மானங்களை அதற்கு ஒப்புதல் அளிப்பது, குறிப்பாக ஆளுநருக்கு மூன்று வகையான பொறுப்புகளை அரசமைப்பின் 200வது பிரிவு வழங்குகிறது. என்னென்றா, பேரவையில், சட்டப்பேரவையில் நிறைவேற்றுகின்ற தீர்மானங்களை அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது, இது முதல்வருடைய வேலை. அடுத்து அவற்றை நிறுத்தி வைக்கக்கூடிய உரிமையும் அவருக்கு இருக்கிறது. மூன்றாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது. இந்த மூன்று வேலைகள் அவருக்கு இருக்கிறது. இது இல்லாமல் ஆளுநர் உரை, அந்த ஆளுநர் உரை என்பது ஆளுநர் தயாரித்து வரக்கூடிய உரை அல்ல, மாநில அரசு தயாரிக்கின்ற அந்த உரையை ஆளுநர் படிப்பார். இது ஆளுநர் சட்டமன்றத்தில் படிக்கக்கூடிய ஒரு உரை. இது போன்ற பணிகள் தான் ஆளுநருக்கு கொடுக்கப்படுகிறது. இதில் ஆளுநர் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருப்பதும் துணைவேந்தர்களை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரத்தையும் பெற்றிருந்தார். இப்போ சட்டசபையில இந்த ஆளுநருடைய அதிகாரத்தை குறித்த சில தீர்மானங்களை, சில மசோதாக்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிலே சட்டமன்றத்திலே விவாதிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்க ஒன்றை கவனிக்கணும். ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டு ஆளுநராக நியமிக்கப்பட்ட அந்த பொழுதிலிருந்து இன்றைக்கு வரையுமாக அவர் பாஜக அரசினுடைய ஒரு அதிகாரியை போல, ஒரு அரசியல்வாதியை போல அவர் கடுமையான நெருக்கடியை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எந்த அளவு என்று சொன்னால், அந்த உரையை வாசிப்பதில் கூட அதில் சரியான முறையில வாசிக்காமல் சிலதை நீக்கிட்டு வாசிக்கிறது, சிலரை சேர்த்து வாசிக்கிறது. இன்னும் அது கடந்த முறை இதை குறித்து விரிவாக பேசியிருக்கிறோம். சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்யக்கூடிய, உரையை வாசிக்காமலேயே வெளிநடப்பு செய்யக்கூடிய ஒரு சூழலை, தேசிய கீதத்தை முதல்ல பாடணும், கடைசியில பாடக்கூடாது என்ற பிரச்சனைகளை கொண்டு வருவது, அதுபோல வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவதாகட்டும், இப்ப அண்மையில ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை முழக்குவது, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு RSS உடைய பிரதிநிதியாகவே அவர் செயல்பட்டு வருகிறார். இது ஆளுநருக்கும் அழகல்ல, இது நாட்டிற்கும் நன்மை பயப்பதல்ல. இந்த நாட்டிற்கு மாநிலத்திற்கு ஒத்துழைப்பு தரணும். ஆனால் முட்டுக்கட்டை தருவதற்காகவே கொல்லைப்புற வழியாக அந்த ஆட்சியை தன் கைவசத்தில் வைப்பதற்காக பாஜக மேற்கொள்கின்ற தந்திரங்கள் தான் இந்த ஆளுநர்களை வைத்துக் கொண்டு அரசியல் பகடியாட்டம் ஆடுவது. இது இங்கே மட்டுமில்லை, தமிழ்நாட்டு மட்டும் அல்ல, கேரளாவில், பஞ்சாப்ல, மேற்கு வங்கத்துல, தெலுங்கானா போன்ற பல மாநிலங்கள்ல இது போன்ற இடைஞ்சல்கள் வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த மோதல் போக்கு நீண்ட நாளா நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நீட் தேர்வு விலக்கு மசோதா அனுப்புனது அதை கிடப்பில் போட்டாரு. அது மட்டுமல்லாமல் ஆன்லைன் ரம்மி தடை செய்வதற்கான தீர்மானத்தை கிடப்பில் போட்டார். மிக முக்கியமான தீர்மானங்களை எல்லாம் ஆளுநர் வாங்கி கிடப்பில் போடுறார். அரசியல் அமைப்பினுடைய 200வது விதி என்ன சொல்கிறது என்றால், ஒரு கால நிர்ணயத்தை கொடுக்குது. என்ன கால நிர்ணயம் என்று சொன்னால், ஆளுநர் கூடிய விரைவில் அதற்கு பதிலளிக்கணும். கூடிய விரைவில்னா எவ்வளவு? ஒரு மாசம் 2 மாசமா இல்ல, ஆண்டு கணக்குல அதை அப்படியே கிடப்புல போடுறது. இதுல சட்டமன்றத்துல பல தீர்மானங்கள், பல மசோதாக்கள் அனுப்பப்பட்டு கிடப்புல போடப்பட்டது. இப்ப அண்மையில தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, முதல்வருக்கு துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரம். சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, துணைவேந்தர் நியமன அதிகாரத்தில் மாற்றம். பெரியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, நிர்வாக அமைப்பில் அதிகார மாற்றத்தை கோருவது. அண்ணா பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, முதல்வருக்கு துணைவேந்தர் நியமன அதிகாரம். தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, பல்கலைக்கழக அமைப்பில் நிர்வாக மாற்றத்தை கோருவது. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, துணைவேந்தர் நியமன அதிகார மாற்றத்திற்குரிய ஒரு மசோதா. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு சட்ட பல்கலை சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு தொழில்நுட்ப பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இந்த 10 மசோதாக்களை நிறைவேற்றி சட்டமன்றத்தில் ஆளுநருக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் என்ன செய்யறாரு, இந்த 10 மசோதா வாங்கி வச்சுட்டு என்ன செய்யறாரு, திருப்பி அனுப்பிடுறாரு. அதுக்கான அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கு. திருப்பி அனுப்பிய பிறகு இதை உச்ச நீதிமன்றத்துல கிடப்புல போடும் போதே தமிழ்நாடு அரசு இதற்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தது. ஆளுநர் நாங்க கொடுக்கிற அந்த மசோதாக்களை உரிய நேரத்தில் அவர் பதிலளிக்க மாட்டேங்கிறாரு, இதை நீங்கள் விசாரணை செய்ய வேண்டும் என்று சொன்ன போது கடந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தது. என்னென்றால் ஆளுநரை கடுமையாக கண்டித்திருந்தது. ஆளுநருடைய வேலை அதை தரக்கூடிய அந்த மசோதாவை அனுப்பி வைக்கணும் அல்லது பதில் சொல்லணும். ஆண்டு கணக்குல 3 வருஷமா போட்டு வைக்கிறது உங்களுக்கு அதிகாரம் தந்தது யாரு? உங்க வேலையை சரியா செய்யணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கு இப்படியெல்லாம் அதிகாரம் இல்லை என்று கடுமையாக கண்டித்து நீங்கள் உடனடியாக முதலமைச்சருடன் பேசி அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு கெடுவையும் நிர்ணயித்திருந்தது. இப்படி உச்சநீதிமன்றம் அவரை கடுமையாக கண்டித்தும் அன்றைக்கே அவர் வந்து பதவி விட்டு விலகி இருக்க வேண்டும். ஆனால் அவர் அதை செய்யல. அவர் என்ன பண்றாருன்னா இந்த 10 மசோதாக்களையும் திருப்பி அனுப்புறார். திருப்பி அனுப்பினால் என்ன செய்யலாம் என்று சொன்னால், மீண்டும் சட்டமன்றம் கூடி ஆளுநர் திருப்பி அனுப்பியதை மீண்டும் அவர்கள் மறு தீர்மானம் நிறைவேற்றி திருப்பி ஆளுநருக்கு அனுப்புறாங்க.
இப்ப திருப்பி அனுப்புனா ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னவென்று சொன்னால் அது ஒப்புதல் அளிக்கிறது தான். எப்படி முதல்ல மறுதளிக்கலாம் அல்லது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் என்று இருந்ததை இரண்டாம் முறை சட்டமன்றம் கூடி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டால் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாது. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, இவருக்கு வருத அந்த மசோதாவை ஒப்புதல் வழங்கல, திருப்பி அனுப்புறாரு. திருப்பி அனுப்புற மசோதாவை அவர் நிறைவேற்றணும், அதை ஒப்புதல் வழங்கணும். ஒப்புதல் வழங்காம அவர் என்ன பண்றாருன்னா சட்டத்தை மீறி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. அனுப்பியதும் தமிழ்நாடு சட்டமன்றம் மீண்டும் உச்ச நீதிமன்றத்துல கூடுதல் மனுவை கோருகிறது. நாங்க சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டதை அவர் ஒப்புதல் வழங்காமல் அதை மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் என்ற ஒரு கூடுதல் மனு தாக்கலை தமிழ்நாடு அரசு செய்தது. இதே போல நான் சொன்னது போல கேரளாவில், பஞ்சாப்ல, மேற்குவங்கத்துல, தெலுங்கானாவில இது போன்ற நிறைய வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் அந்தந்த மாநிலங்கள் தொடுத்திருக்கு. ஆளுநர்கள் இத்தகைய இடைஞ்சல்கள் தருகிறார்கள். இப்போ கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. என்ன வழங்கியிருக்கிறது என்று சொன்னால், ஆளுநருக்கு இதை இப்படி செய்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவருக்கு மேல என்ன, அந்த மசோதாவை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மீண்டும் அனுப்பியாச்சுன்னா அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாது, அவர் ஒப்புதல் வழங்கணும். அவர் அப்படி வழங்காதன் காரணமாக ஆளுநருக்கு அவை சமர்ப்பிக்கப்பட்ட தேதியிலே அந்த மசோதாக்களுக்கு ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட்டு அரசமைப்பின் 142வது விதியின்படி உச்ச நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி கூடுதல் அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்களே அதற்கு ஒப்புதல் வழங்குகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப என்ன ஆகிவிட்டது? பல்கலைக்கழக வேந்தராக இனி ஆளுநர் இருக்க முடியாது. முதலமைச்சர் அது துணைவேந்தராக நியமிக்கக்கூடிய அதிகாரத்தையும் பெறுகிறார். பல்கலைக்கழகத்துடைய அந்த அதிகாரத்தை பெறுவது மட்டுமல்ல, மாநில சுயாட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு மகத்தான வெற்றியை தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்று தந்திருக்கிறார். அதற்காக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சட்ட போராட்டம் நிகழ்த்தி முறையாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து இதிலே வெற்றியும் பெற்றது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஆளுநருடைய அதிகாரத்தை குறித்த ஒரு வரைமுறையை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்கிறோம். இதுல மிக முக்கியமா இந்த தீர்ப்புல பார்க்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, இனிமே கூடுதல் கூடிய விரைவில் என்பதற்கு ஒரு கால நிர்ணயம் செய்யணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல மிக முக்கியமான தீர்ப்பை 2 பேர் கொண்ட பெஞ்ச், JB Pardiwala, நீதிபதி R Mahadevan இருவர் அடங்கிய உச்ச நீதிமன்ற பெஞ்ச் ஒரு வரையறை செய்யறாங்க. என்னன்னா, மசோதா வந்ததுன்னா ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் முடிவெடுத்து அனுப்பிடணும். இது ஒண்ணு, ஒரு மாசம் தான் உங்கள் டைம். அப்படியே மசோதா நிறுத்தி வைப்பதாக இருந்தால் அதை 3 மாசத்துக்குள்ள நீங்க உங்க மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டுங்கிற தகவலை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இல்லையா குடியரசுத் தலைவருக்கு நீங்க அனுப்புவதாக இருந்தா 3 மாதத்திற்குள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்.
அப்படியே மறுபரிசீலனை செய்வதற்காக மசோதா திருப்பி அனுப்பிட்டாங்க, ரெண்டாவது தீர்மானம் திருப்பி அனுப்பிட்டால் ஒரு மாசத்துக்குள்ள அதற்கு ஒப்புதல் வழங்கணும் என்ற கால நிர்ணயத்தை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இதுல குடியரசுத் தலைவர் எவ்வளவு நாள் வைக்கலாம்? அவரும் அதற்கான கால நிர்ணயத்தை செய்த போது அது குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்திலே உச்சநீதிமன்றம் தலையிடுவதா, எனவே நாங்கள் மேல்முறையீடு செய்ய சீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறோம் என்று ஒன்றிய அரசு சொல்வதாக சில செய்திகள் வருகிறது. அது உச்சநீதிமன்றத்திற்கு மீண்டும் அது சீராய்வு மனு வரும்போது அதற்கான முடிவுகள் எப்படி வருகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இங்கே ஆளுநருடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரம்பு மீறி செயல்படக்கூடிய ஆளுநருக்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது. கொல்லைப்புற வழியாக குறுக்கு வழியாக மாநிலங்களை செயல்பட விடாமல் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்ற பாஜக அரசினுடைய கொல்லைப்புற அரசியலுக்கு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது இந்த தீர்ப்பு. எனவே இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இங்கே நாம் எழுப்பக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் அந்த தவறுக்கு உரிய தண்டனை வேண்டும். இன்றைக்கு தீர்மானம் எப்படி இந்த உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புல சொல்லுகிறது என்று சொன்னால், மசோதாக்களை நீண்ட காலமாக ஆளுநர் தன்வசம் வைத்திருந்தது, தாமதப்படுத்தி பிறகு அவற்றை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு அனுப்பிய செயல்பாட்டில் நேர்மை காணப்படவில்லை. இதனால் சட்டப்பேரவையால் மறுபரிசீலனை செய்யப்பட்டு பின் ஆளுநருக்கு அவை சமர்ப்பிக்கப்பட்ட தேதியிலே நாங்கள் ஒப்புதல் வழங்குகிறோம் என்று அந்த தீர்ப்புல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதற்கு சட்டம் உங்களுக்கு அதிகாரம் வழங்கவில்லை, சட்டத்தை மீறிய செயல், இது நேர்மையற்ற செயல் என்று உச்சநீதிமன்றம் ஆளுநரை கண்டித்திருக்கிறது. இதனால பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த இந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றுவதிலே ஒப்புதல் வழங்குவதிலே தாமதப்படுத்தியதனால் அரசுக்கு எவ்வளவு இழப்பு. ஒரு சட்டமன்றத்துடைய நேரத்தை வீணடித்து மீண்டும் அதற்கு மறுமுறை அனுப்புவதற்கான ஏற்பாட்டை செய்து உச்ச நீதிமன்றம் போய் வழக்கு தொடுத்து இவ்வளவுக்கும் இந்த சட்ட மீறலை செய்த தன்னதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்ட அந்த ஆளுநருக்கு என்ன தண்டனை? ஒரு தண்டனையும் கிடையாது. சரி, தண்டனை இல்லை, அட்லீஸ்ட் அவர் என்ன செய்யணும்? இந்த செயலுக்கு ஒரு உண்மையா நேர்மையானவராக இருந்தால், ஆளுநர் பொறுப்புக்கு மரியாதை கொடுப்பதாக இருந்தால் அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனால் RN Ravi ராஜினாமாவும் பண்ணவில்லை, இதை சட்டை செய்வதாகவும் தெரியவில்லை. மீண்டும் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை எழுப்பி கொண்டிருக்கிறார். அவருடைய திட்டம் ஒரு தீய திட்டம். எனவே பாஜக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சட்டத்தை மதிக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்கள் அதிகாரத்தை மதிக்கிறது என்பதையெல்லாம் இது சுட்டிக்காட்டுகிறது. இருந்தாலும் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வழங்கிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பது மிக முக்கியமானது. இந்த தீர்ப்பு வரவேற்க தகுந்தது. இதை பெற்றுத்தந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்முடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆளுநர் இதற்காக வருத்தம் தெரிவித்து தன்னுடைய பொறுப்பிலிருந்து அவர் விலக வேண்டும் என்று மீண்டும் நாம் வலியுறுத்துகின்றோம்.